முகம் மறைத்து நிறம் பூசி புன்னகை போர்வையிட்டு போகாத ஊருக்கு வழி சொல்ல வந்த போலியானவர்கள் இல்லை நாங்கள். எங்கோ உருவாகி எதற்கெதற்கோ உருமாற்றி பிறர் காலை உடைத்து ஊன்றுகோலாக்கி வாழ்க்கைக்கு வழி தேட வந்த வெற்று வாய்ச்சொல் வீரர்களும் நாங்கள் இல்லை. பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற மறுக்கும் ஆரிய திராவிட கூட்டத்தை வேறறுக்க வந்த தலைவன் பிரபாகரன் அவர்களுடைய தம்பி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய படை தளபதிகள் தான் நாங்கள். நான் தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவன். என்னுடைய அடையாளம் சாதி அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்ற பெருமை மிகு இனத்தின் அடையாளத்தோடு இன்னைக்கு நிக்கிறோம். வாங்க, யாரு சின்ன மேளம் என்று சொல்லும் போது கருணாநிதி அவர்களே உங்களுக்கு வலிச்சது அவமானம் என்று சொல்லி இசை வேளாளர் என்று மாற்றிய நீங்கள் இன்றைக்கு பெருமை மிக்க போரை, அதாவது உழவையும் போரையும் தூக்கி நிறுத்திய தேவேந்திர குல வேளாளர்கள் ஏன் பட்டியல வச்சீங்க? பதில் சொல்லுங்க. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில் ஆகட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆகட்டும், பழனியிலே நம்முடைய முப்பாட்டன் முருகன் கோயில் ஆகட்டும், இன்னைக்கும் பாரி ஆண்ட கோபிச்செட்டிப்பாளையத்திற்குரிய பாரியூர் அந்த கொண்டத்து காளியம்மன் கோவில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தான் முதல் சிறப்பு கொடுக்கிறாங்க. ஏன் என்று தெரியுமா? ஸ்டாலின் அவர்களை உங்களுக்கு தெரியுமா? தம்பி உதயநிதி அவர்களை உங்களுக்கு தெரியுமா? வாங்க பேசுவோம். திராவிட கூட்டமே வாங்க, நாங்க உட்கார முதல் வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும் என்ற முக்கூடற் பல்லுல அந்த சிறப்பை, அப்படிப்பட்ட பெருமையை, உழவை சிறப்பை செய்த தேவேந்திர குல வேளாளர்களை எதற்காக இந்த பட்டியல வச்சீங்க சொல்லுங்க? காரணம் என்ன? விஜயநகர அரசு ஆண்ட போது போரிலே சிறப்பு பெற்ற இவர்களை அடிமையாக்கி ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? தள்ளி பிரிச்சு வச்சீங்க. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல, யாருக்கும் அடிமை இல்லை, இனி அடிமையாகவும் இருக்க போவதில்லை என்றுதான் உங்களுடைய பட்டியலை எங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, பிசி வேண்டாம், ஏசி வேண்டாம், எம்பிசி வேண்டாம், எதுவுமே வேண்டாம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த குடிகளுக்கு அரசியல்லையும் சரி வேலை வாய்ப்பையும் நீ அங்கீகாரத்தை கொடு, எங்களுக்கு தேவையில்லை. அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு நம்ம தமிழர் என்று ஒற்றை குடையின் கீழ் நின்றால் நாம் வாக்களிப்பதற்கு ஒரு கட்சி இன்றைக்கு தமிழ் மண்ணிலே இருக்கிறது என்றால் எந்த கட்சி சிந்திங்க? அது நாம் தமிழர் கட்சி தான். வெல்ல போவது நாம தான். அதனால தமிழர் என்ற பெருமைமிகு இனத்தின் அடையாளத்தோடு இந்த களத்தில் நிற்போம். கட்டற்று வானிலே தவழ்கின்ற காற்றினை கைது செய்தாரும் இல்லை, காலமா கிழவனை ஞாலமோ கடும் சிறை வைத்ததில்லை. மொட்டென்று வந்து வெண் மலராகவும் இல்லை, மூடி வைத்தாரும் இல்லை. இயற்கையினுடைய போக்கை திசை திருப்பதற்கு யாருக்குமே அருகதை இல்லை. அதே போலதான் தேவேந்திர குல வேளாளர்கள் உழவு தொழில், போர் தொழில் பெருமை மிக்க இந்த குடியை வந்து நீங்கள் பட்டியலுக்குள் முடக்கிவிட முடியாது. ஆகவே நீங்கள் பட்டியலில் இருந்து நீங்க வெளியேற்றவில்லை என்றால் நாங்கள் பெருமை மிகு ஒரு அரசை அமைத்து வெளியேற்றுவோம். இந்த தமிழ் அரசு, நாம் தமிழர் அரசு அமையும் பொழுது அது மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கும். நீங்க வெளியேற்றலைன்னா நாங்க வெளியேறி நாட்டை அமைத்துக் கொண்டு நாங்க வந்து இந்த வேலையை செய்வோம். நன்றி. நாம் தமிழர்.